Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் கட்டியிருக்க சாரீ தான் முதல்ல உங்களுக்கு வந்து இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன சமையல் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? நான் கட்டியிருக்க சாரீ வந்து லாஸ்ட் டூ வீக்ஸ் பேக்வே வந்து நமக்கு இது கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. சாரியோட ரேட்டு வெறும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். ஃபுல்லாக வந்து கோல்டு ஜரியில் இருக்கும். நல்லா நல்லா கிராண்ட் லுக்காக இருக்குது பாருங்க. இதான் வந்து சாரியோட முந்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா. அதே மாதிரி டிஷ்யூ சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோல்டு டிஷ்யூ ப்ளவுஸ் இது கிடையாது, இது வந்து ஃபுல்லாகவே ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு சாரீ. வெறும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம கிளாட் ஃபேஷனில் morning nine eight o'clock வரும். அதை வந்து ஓப்பன் வீடியோ பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் என்ன பண்ணணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவுமே நம்ம வந்து சிக்கனில் வந்து லாலிபப் செஞ்சு சாப்பிட்ருப்போம், கோலா உருண்டை வச்சு லாலிபப் மாதிரி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக வந்து எக் பொட்டேட்டோ வச்சு ஒரு அழகான லாலிபப் செஞ்சு பார்க்க போகிறோம். சரி, அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு டு அஞ்சு எக் எடுத்திருக்கேன். பாயில் பண்ணி வச்சுருக்க எக்கு, நீங்களும் பாயில் பண்ண எக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 ரெண்டு பொட்டேட்டோவாக நான் இந்த மாதிரி வந்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அவிச்ச இது பண்ணுறது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பிரெட் க்ரம்ஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதில் வந்து பெப்பர் தூள், இதில் வந்து ஒரு உடைக்காத முட்டை, பச்சை முட்டை, ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்னொன்று வந்து என்னென்னா ஸ்டிக்கு வாங்கி வச்சுக்கோங்க, ஐஸ்கிரீம் ஸ்டிக். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஏதாவது ஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை பாயில் பண்ணியிருந்த அந்த பொட்டேட்டோஸை வந்து போட்டு நம்ம மேஷ் பண்ணி எடுக்க போகிறோம், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா நல்லா மேஷ் மேஷ் பண்ணிட்டேன், நல்லா அப்படி பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா, கொஞ்சம் பெப்பர் வந்து போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் அவ்வளோ பெப்பர் பிடிக்காது, நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, நல்லா மிளகாத்தூள், ஓகேங்களா, மிளகாய்த்தூள், அப்புறமேட்டுக்கா கொத்தமல்லி தூள் நார்மலாக போடுற மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேங்களா. நான் போட்டேன். இப்போ பாருங்கள், இதில் நான் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கொத்தமல்லி தூள் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு கொஞ்சோண்டு இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன், இந்த குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இதை போட்டு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம மசிய போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு ஆஸ் ரெக்வயர்ட், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா டோ ஷேப்புக்கு வந்து நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். பார்த்துக்கோங்க, மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். இந்த டைமில் இதை லெஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரை தானே பண்ணிட்டு இருக்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணலாம், கடாய் வச்சு எண்ணெயை வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ நான் கடாயை சூடு பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைமில் நம்ம ஆயிலை வந்து உள்ளே ஊற்றிடலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம எண்ணெயை சூடாக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும், சூடாகிட்டே இருக்கட்டும். நம்ம பண்ண டோவும் அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் என்ன பண்ணிடலாமா, நம்ம லாலிபாப் பண்ணுறதுக்காக நம்ம பண்ண வேண்டியதை ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு எக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எக்கில் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல வந்து ஸ்டிக்கை வந்து இப்படி குத்திடுங்க. ஓகேங்களா? இப்படி குத்திட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாலிபாப் ஷேப்பில் தெரியுதா? ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து நாலு கட்டு மட்டும் சின்னதாக கட்டி கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி க இது பண்ணிக்கோங்க, உள்ளே குத்திக்கோங்க லைட்டாக. இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த மாதிரி நாலு இடத்துல லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கட் பண்ணி இங்கே ஓரமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக பெப்பர் தூளும் கொஞ்சம் உப்பும் வந்து சேர்த்து அதை வந்து இதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். லைட்டாக ஸ்ப்ரிங் மாதிரி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பெப்பர் பெப்பர் பொடி எடுத்துக்கிறேன். ஒரு இதில் வந்து செப்பரேட்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெப்பர் பொடி எடுத்துக்கோங்க. அதே டைமில் கொஞ்சோண்டு சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து அப்படியே ஸ்ப்ரிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அழகாக இந்த ஓட்டைக்குள்ளே வந்து பண்ண இந்த இதுலலாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஸ்ப்ரிங் பண்ணி விட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இது மேலே நம்ம வந்து இது அப்படியே ஒரு மா ஒரு லேயராக வந்து ஃபார்ம் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கோங்க, கையில் கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோவை வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதை வச்சு ஒரு அப்படியே வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி டோ மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அழகாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை, அப்படியே அதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், போட்டு கவர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஒன் பண்ணி காமிக்கிறேன், இருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி இருக்கா, இதை நம்ம வந்து லெஃப்ட் அப்படியே இது ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒன் எடுக்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கையில் இதை உருண்டை மாதிரி இது பண்ணிக்கோங்க. உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு இதை லைட்டாக இப்படி சப்பி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா இதை வந்து அப்படி இதில் வந்து கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி கவர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. தேவைக்கு மேலேயும் வந்து இதை போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. ஓகேங்களா?
இப்போ நான் எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு புரியும். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா மற்றதையும் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் கலாய்ச்சிட்டு இருக்காங்க இதை பார்த்துட்டு. இப்போவே வந்து பார்க்க உங்களுக்கு லெக் பீஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டையை வந்து அடித்து ஊற்ற போகிறோம். அடித்து ஊற்றிட்டு அது லைட்டாக கலக்கி வச்சுட்டு நம்ம எப்படி பிரெட் க்ரம்ஸில் வந்து நார்மலாக இந்த கேஎஃப்சி சிக்கன், இந்த நார்மலாக சிக்கன்லாம் நம்ம பாயில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கோட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்கை வந்து நான் அடித்து இது பண்ணி வச்சுருக்கேன், ஊற்றி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து என்ன பண்ணிக்கோங்க, பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் என்ன பண்ணிடலாம், நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம போட்டு எடுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம நார்மலாக இப்படி போட்டு பார்ப்போம்ல, இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வேணால் பண்ணி பாருங்க. செம்ம சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே தூக்கி இந்த முட்டையோட இதில் வந்து லைட்டாக இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கோட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இங்கே போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வேணும்னா நீங்கள் இன்னொரு கோட் கூட அடிச்சுக்கலாம். நான் ஒரு கோட் கூட அடிக்கிறேன். ஸோ நான் இப்போ இதுவும் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், போட்டு எடுக்க போகிறோம். இதே மாதிரி ரெண்டு முதல்ல பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் எடுத்துடலாம். நான் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ஒரே ஒரு செகண்ட். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க போகிறோம். ஓகேங்களா? லைட்டாக சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது லைட்டாக ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே வேக வச்ச பொருள் தான். ஸோ கொஞ்சம் கூட ப்ரௌன் ஆகட்டும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி செவந்துருச்சு. இந்த டைமில் எடுத்து வச்சிருங்க. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
ம்.
அத்தையை கூப்பிட்டாச்சு டேஸ்ட் பண்ண.
பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. அதாவது அவ செய்யும் போதே செம்ம வாசனை வர ஆரம்பிச்சிட்டு. எனக்கு கொஞ்ச நேரம் இருக்க முடியல. அதுக்குள்ள என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அதையும் ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன். அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இந்தாங்க அத்தை,
சும்மாவே எக்குனாலே எனக்கு பிடிக்கும்.
டிப் பண்ணிக்கோங்க அத்தை.
அந்த மேல இருக்க அந்த லேயரே சூப்பரா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இஷ்டமா சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து நல்லா வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான் உங்களுக்கு. ஸோ இந்த டைம்ல நீங்க ஈவினிங் ஸ்நாக்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க. இது கிரெடிட் எல்லாமே என் மருமகள் தான். ஓகே, நீ அடிக்கடி அவளை இந்த மாதிரி தான் செஞ்சு தர சொல்லியிருக்கேன். ஸோ அடிக்கடி வீடியோ வருவாங்க, வந்து நல்லா செஞ்சு கொடுப்பாங்க.
அத்தை
ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.